நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய சென்னையிலே கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் மாற்றுத்திறனாளிகள் நடத்திய போராட்டம், அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக காவல்துறை ஏற்படுத்திய இடர்பாடுகள் சம்பந்தமாக தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த காணொலி பாகம் 3. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து உதவித்தொகை உயர்வுக்காகவும் 100 நாள் வேலைக்காகவும் மாற்றுத்திறனாளிகள் பல்லாயிரக்கணக்கிலே சென்னைக்கு திரண்டு வந்தார்கள் போராடுவதற்கு. போராடுவதற்காக வந்த மாற்றுத்திறனாளிகளை முதல் நாள் இரவே பல இடங்களிலும் தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு 8000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சென்னையிலே வந்தார்கள், போராட்டத்திற்கு வந்தார்கள். அப்படி வந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் கிளாம்பாக்கம், கோயம்பேடு, எக்மோர், சென்ட்ரல் உள்ளிட்ட பல இடங்களிலும் கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே சிறை வைக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜான்சிராணி, மாநில தலைவர் வில்சன், மாநில பொருளாளர் சக்கரவர்த்தி, அதே போல அகில இந்திய செயல் தலைவர் நம்புராஜன், மாநில செயலாளர் கூடிய நான் உட்பட ஒரு 5 பேர் காலை 10 மணி அளவில் காரில் வந்து Chennai எழிலகத்திலே இறங்கினோம். இறங்கிய உடன் பொதுவாக இதுக்கு முன்னாடி நடைபெற்ற போராட்டங்கள் எல்லாம் அவர்கள் அனைவரையும் ஒரு இடத்துக்கு வரவழைத்து என்ன கோரிக்கையோ அதை பேச வச்சு அதுக்கப்புறம் கைது செய்வாங்க. ஆனால் இறங்கியவுடன் அவர் மாநில பொதுச் செயலாளரா, அவர் அகில இந்திய பொதுச் செயலாளரா அல்லது மாவட்ட செயலாளரா என்று எதையும் பார்க்காமல் சாதாரண உறுப்பினர்களை எப்படி டீல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி காவல்துறை வலுக்கட்டாயமாக தலைவர்கள் அனைவரையும் குண்டுக்கட்டாக இழுத்து கைது செய்தார்கள். என்னையெல்லாம் முதல் நாள் நைட்டு 10:30 மணிக்கு பழனி பஸ் ஸ்டாண்டில் கைது பண்ணி கிட்டத்தட்ட 11:30 மணி வரைக்கும் என்னை வெளியே விடவே இல்லை. திண்டுக்கல் மாவட்டத்தில் பல மாற்றுத்திறனாளிகளும் மாலை 7:30 மணிக்கே கிளம்பி போயிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எல்லாரும் மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாமே சென்னைக்கு போயிட்டாங்க, என்னை மட்டும் தடுத்து நிப்பாட்டி நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க, ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக பேசின பிறகு அப்புறம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அவர் நம்மளை விடுதலை செய்தார். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி நம்ம போனோம்னு வச்சுங்களேன். ஆக இப்படி போய் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளை தான் குண்டுக்கட்டாக கைது பண்ணாங்க. கைது பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா பேருந்துக்குள்ளே அப்படி வலுக்கட்டாயமாக உள்ள திணிச்சு ஒருத்தர் மேலே ஒருத்தரை தூக்கி போட்டு, நம்முடைய மாநில பொருளாளருக்கு கையில்லை, ஆனால் அவர் மேலே தூக்கி ஒரு ஆளை தூக்கி போட்டு இப்படி மிகப்பெரிய அராஜகம் என்பது நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்படி பண்ணுகிற போது அங்கே நடைபெற்ற வாக்குவாதம், காவல்துறையுடன் நமக்கு ஏற்பட்ட முரண்பாடு, எல்லா விஷயங்களுமே நீங்கள் அடுத்து வரக்கூடிய காணொலியில் பார்க்கலாம்.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், காவல்துறையை விடமாட்டோம். அநியாயம், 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 அநியாயம். மாற்றுத்திறனாளி போராட்டத்தை தடுக்கின்ற போலீசே அநியாயம், அநியாயம்.
வெயில்ல இது அடிபட்டு
அராஜகம், அராஜகம், காவல்துறை அராஜகம், அராஜகம், அராஜகம். போராட்டம், போராட்டம் இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கான
அதிலே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், அராஜகம், அராஜகம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், நியாயமாக போராடும் மாற்றுத்திறனாளி கைது செய்யும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம், நியாயமான போராட்டம், உதவித்தொகை போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம்.
இது மாதிரி ஒரு நாள் நாங்க அராஜகத்தை பார்த்ததில்ல. அராஜகம், அராஜகம்.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்,
காவல்துறை அராஜகம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறை அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை வன்மையாக இப்பொழுது மாநில தலைவர், பொதுச்செயலாளர் உள்ளிட்ட அனைவரையும் அரசு கைது செய்திருக்கிறது. போராடவே விடாமல், நம்முடைய கோரிக்கைகளை எதையும் நிறைவேற்ற விடாமல் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை தொடர்ச்சியாக சீரழிக்கின்ற வேலையிலே தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது. எங்களை எல்லாம் வலுக்கட்டாயமாக கைது செய்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது வலுக்கட்டாயமாக தெருவில் இருந்து தூக்கி தெருநாயை தூக்கி வருவது எங்களை எல்லாம் தூக்கி வந்திருக்கிறார்.
வேலை வச்சு வரான் இவரு, நாடகம் நடத்துறாரு இவரு. மாற்றுத்திறனாளி துறை வச்சு ஏமாத்தி இருக்கிறீங்க. இனி ஏமாத்த முடியாது எந்த மாற்றுத்திறனாளியும்.
சித்திரவதை பண்றீங்களே, வழி நடுக்க இறக்குறீங்க, வழி நடுக்க இறக்கி
பொழுதன்னைக்கும் போலீஸ் வந்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டு எல்லாம்
உட்கார்றாங்க, அங்க வாங்க. அங்க வந்து அடுத்து வந்து மவுண்ட் ரோடு எல்ஐசி தான் வாங்க. நீங்க நான் சொல்றேன், எல்ஐசி
போராட்டத்துக்கு நம்ம வேணும் வந்தோமா? போராட்டத்துக்கு என்ன அறிவிச்சு எத்தனை நாள் ஆச்சு? ஏன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா தீர்வு காண வேண்டியதானே?
பஸ்ஸுக்குள்ளே குண்டுக்கட்டா எங்களெல்லாம் தூக்கி போட்ட பிறகு பஸ்ஸு கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக Chennai யில் சுற்றிட்டு இருக்குது, மண்டபம் கிடைக்காம. கஷ்டப்பட்டு அந்த பேருந்தில் ஏறி மண்டபத்துக்கு வந்த பிறகு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட மிகப்பெரிய தகராறு என்பது ஏற்பட்டுச்சு. அவங்க ஒருமையில் மாற்றுத்திறனாளிகளை பேசுகிறதையும் திரும்ப நாம் அவர்களுக்கு எதிர்வினையாற்றுறதும் மிகப்பெரிய விஷயங்கள் நடந்துச்சு. தலைவர்கள் உட்பட அந்த காவல்துறையோடு கடுமையான வாக்குவாதம் என்பது ஏற்பட்டுச்சு. இதையெல்லாம் நடந்து முடிந்த பிறகு நம்முடைய பேர், முகவரி, விலாசம் இதெல்லாம் ஒரு பக்கம் காவல்துறை கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாம் கொடுத்த பிறகு மீண்டும் இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்பதையெல்லாம் விளக்கி நம்முடைய மாநில தலைவர்கள் பேசினாங்க. அந்த கூட்ட காணொலி காட்சியையும் நீங்கள் பாருங்கள்.
மேல பணம் ஊனமுற்றவங்களுக்கு 75% அதுக்கு மேல ஊனமுற்றவங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க மாசம். அதுக்கு மேல நம்ம ஹை ரிஸ்க்னு சொல்லுவோம், அதிகபட்ச இந்த ஆதரவு தேவைப்படக்கூடிய கடும் இந்த மாற்றுத்திறனாளி வீட்டில் படுக்கையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வீல்சேர்ல இருக்கிறவங்க, முதுகு தண்டு பாதிப்பு, அவங்களுக்கெல்லாம் 15,000.
ஆக நண்பர்களே, இப்படியெல்லாம் மிகுந்த சிரமப்பட்டுத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் போராட்டம் மட்டும்தான். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாரும் இது போன்ற போராட்டங்களிலும் பங்கெடுத்து மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.